வணக்கம், என் பெயர் அபி ஆதர்ஷ். நான் இரண்டாம் வகுப்பில் படிக்கிறேன். மகரிஷி வித்யா மந்திர், ஆவடி. வா- நான் வாகை மழலையர் மன்றத்தில் அஹ், நான் இங்கே கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர்ல ஒரு முனிவர் இருந்தாராம். அவர் எல்லாருக்கும் நல்லது செய்துட்டு வந்தாராம். அவர் அவரு மதியம் சாப்பிட்றதுக்கு எல்லார்கிட்டயும் போய் பிச்சை எடுப்பாராம். அப்போ ஒரு நாள் ஒரு நாள் ஒருத்தர் கேட்டாராம், உ- உங்களை தான் பாதி பேர் அவளை திட்டுவாங்களாம், பாதி பேர் அவங்கள வணங்குவாங்களாம், அதுல உங்களுக்கு கஷ்டமா இல்லையான்னு அவர் கேட்டாராம். உடனே அவர் சொன்னாரு, நான் அது நான் நான் காசு போய் வாங்கினா அது என்னோட இது, அவங்களா தர்றாங்க, நான் அதை நான் வாங்கிக்கிறேன். அவங்க அதை நான் வாங்கலைன்னா அது அவங்களோட இது தானே. அதே மாதிரி அவங்க திட்டினா அதை நான் வாங்கிக்கிட்டு தானே அது என்னுடைய இது, அது இல்லைன்னா அது என்ன அது அவங்களோட இது தானே அப்படின்னு சொன்னாங்க. நன்றி.